சிதப்பா போங்க. ஷூவை கழட்டி போட்டு இதாங்க.
ஓ
அங்கே அங்கே வைக்கிறேன்.
கொஞ்சம் ஷூ ஷூ அங்கே எல்லாமே.
ஓ, அங்கே அடி ஜாக்கெட்டு இங்கே ஆடுறது தேவைங்க. அவனு வைங்க. அவன்டா கட்டு, அவன் கட்டு, அவன் வை. ஜீன்ஸுக்கு மேலே இழுத்து பெஞ்சு கட்டி விடு.
Ja, soll ich den Ofen anmachen? Wir sind draussen.
நல்லா இழுத்து சுத்தியாக கட்டி விடணும்.
Soll ich anmachen?
ஷர்ட்டு வழக்கம் போல ஷர்ட்டுக்கு மேலே என்ன வழக்கம், ஷர்ட் எடுத்து போட்டு மேல்.
Aber ich kann voll warm machen und dann
உங்களுக்கு ட்ரௌசர் இருக்குல்ல, இதுக்குள்ள ட்ரௌசர் அந்த விளிம்புக்குள்ள சரி, அந்த ஜீன்ஸுக்குள்ள சரி விட்டீங்கன்னா நிற்கும்.
ஓ. எல்லாம் வழக்கம். அதுக்கான இந்த கட்டுற இடத்த மட்டும் உள்ளது இழுத்து பெருஞ்சு கட்டி விடு. ஜீன்ஸுக்குள்ள இருக்கு இருக்கு.
கரட்டி போட்டு தான் சொன்னாங்க.
இது இருக்கு அப்படி யூடியூப்ல போகுது அப்படி கவனம் பார்த்து அப்படி அப்படி.
என்ன இது? ஓ, காவல்லாம் நிற்குது.
ஆமாம்.
ஓ.
என்ன? எவ்வளவு?
இதே மாதிரி உடைக்கிறத
ம்.
தம்பி, உடைக்கிற தேங்காய் கூட தம்பி. இருக்கு.
ஓ, அதுக்கு இப்படி இதே மாதிரி.
தேங்காய் கும்பிட்டு கும்பத்துக்கு கும்பிட்டு.
வெங்காயம்.
இருக்கிற தேங்காய் கொடுங்க நம்ம கும்பத்துக்கு, சிவனுக்கு மட்டும் கல்லு பிள்ளையார், கல்லு பிள்ளையார்
பிள்ளையார். ஆ.
திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்து நிளம் பிறை போலும் ஏற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே.
நிறை கடலரவம் சிலம்பொலி அலம்பும் இமலர் நீரணி திரு மேனி வரைகெழு மகளோர் பாகமாய் புணர்ந்த வடிவினர் கொடியணி விடைய கரையெழு பண்டும் தாரகிற்பிளவும் அளப்பெரும் கணமணி வரன்றி உரை கடலோரம் நித்திலம் கொலைக்கும் கோணமாமலை அமர்ந்தாரே.
ஆமாம்.
நத்தார் படை ஞானன் பசு பேரின்னனை கவிழ்வார் மத்தம் மத யானை உரி போர்த்த மணவாளன் பத்தாகிய தொண்டர் தொழு பாலாவி கரைமேல் செத்தாரெழும் பணிவான் திரு கேதீஸ்வரர் தாமே.
அகலும் திவான் திரு
கூற்றாயினவாறு விளக்ககலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் எத்தாடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தொற்றாதென் வயிற்றினகம்படியே இடரோடு தொடக்கி முடக்கியிட அத்தேனடியே நகிலை கெடில வீரட்டான துறை அம்மானே.
வணங்குவனு பொழுதும் கடில வீரட்டான துறையம்மானே.
அம்மையே அப்பா உப்பில பாடுங்க பாடுங்க.
அப்பா உப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவாரினியே.
அவட்ட கொடுங்க பிள்ளை. பொய்மையே பொழுதினை சுருக்கும் கற்றவர்
கற்றவர் விழுங்குங் கற்பகக்கனியை கரையிதா கருணைமா கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற வெஞ்சிவனை திருவேழி மழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு என் உள்ளம் குளிர்ந்தவன் கண்கள் குளிர்ந்தனவே.
கற்பகக்கனியை ஆரார் வந்தார் அமரர் குலாத்து அணையுடைய அதிரை நாள் நாராயணனோடு நான்முகனுமன்றி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குலாம்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் ஆடியும் பாடியும் பல்லாண்டு கூறுதுமே.
உலகெலாம்
இரவாத இன்பம் புராணம். பாருங்க.
உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவியனின் மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
எருமையில் ஏறி விளையாடு முகமொன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே,
கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே.
கல்லாப்பிளையும் கருதாப்பிளையும் கசுந்துரியும் நில்லாப்பிளையும் நினையாப்பிளையும் நினைந்தெழுத்தை சொல்லாப்பிளையும் துதியாப்பிளையும் தொழாப்பிளையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே.
எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய்
வான்முகில்
வளாது பெய்ய மலிவளம் சுரக்க மன்னன் கோன் முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஓம் ஹரஹர நம பார்வதி பதி.
ஹரஹர மகாதேவாம்.
நம பார்வதி பதி.
ஹரஹர மகாதேவாம்.
நம பார்வதி பதி.
ஹரஹர மகாதேவாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
திருச்சிற்றம்பலம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, சாந்தி.
தம்பி, இதை காட்டுங்க, கும்பத்தை காட்டுங்க.
மூன்று மூன்று.
மூன்று அம்மா.
ஆமாம்.